ஒவ்வொரு மனிதனும் இவ்வுலகில் வாழும்போது ஒரு தானம் வாழ்க்கையில் செய்ய மறக்கவே கூடாது. செய்தே திரவேண்டும் வேண்டும் என்ற தானம் என்ன? தன் வாழ்நாளில் அந்த தானத்தை ஒருவன் செய்ய மறந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? இந்த பதிவில் தானம் தர்மம் செய்வதன் முக்கியத்துவம் என்ன, தானத்திற்கும் தர்மத்திற்கு உள்ள வித்தியாசம் என்ன, கோயிலுக்கு சென்று வந்த பின்னர் தானம் செய்யதால் நம் புண்ணியங்கள் குறையுமா என பல கேள்விகளுக்கு விடை தரும் விதமாக இருக்கும் என நம்புகிறோம். ஒரு குட்டி கதை மூலம் அது என்னவென்று பார்ப்போம். மகாபாரத போரில் அர்ஜுனன் எய்த அம்புகளால் துளைக்கப்பட்ட கர்ணன் தன் உயிரை மாய்க்க காரணமாக இருந்தது. கர்ணன் தன் தந்தையான சூரிய பகவானையும் சிவ பெருமானையும் வணங்கி சொர்க்க பேறு பெற்றார். அதைத் தொடர்ந்து ஆழ்ந்த சிந்தனையில் இருந்த சூரிய தேவன் பல தானம் தர்மங்களை செய்த கர்ணனின் உயிர் எப்படி பிரிந்தது, அது அநியாயம் அல்லவ என குழம்பிய நிலையில் இருந்த சூரிய பகவான் முன் ஈசன் தோன்றி, சூரிய தேவா, என்ன உன் மனக்குழப்பம் என கேட்டார். ஈசனே, பல தானம் தர்மங்களை செய்து வந்தவன் கர்ணன். ஆனால் போரில் எப்படி அவன் உயிரிழந்தான்? அவனின் புண்ணியங்கள் கிருஷ்ணன் தானமாக பெற்றதால் கர்ணன் பலியானது அவனது விதி என வைத்துக் கொண்டாலும் அவன் செய்த புண்ணியங்கள் அவனை காக்கவில்லையே, இது அநீதி அல்லவா என கேட்டார். பதிலளிக்கும் விதமாக சிவபெருமான், நிறைய மனிதர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் மனக்குழப்பம்தான் உனக்கும் கேள்வியாக எழுந்துள்ளது. தானம் என்பது ஒருவர் கேட்டபின் அல்லது அவருக்கு தேவையானது இது என மற்றவர் சொல் கேட்டு அவரின் தேவையை பூர்த்தி செய்வதுதான் தானம். இது புண்ணிய கணக்கில் சேராது. ஏனென்றால் ஒரு நாட்டில் உள்ள ஒருவனின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது அந்த நாட்டின் அரசன், தற்போது பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் மட்டுமல்லாது அது சாதாரண பொதுமக்களின் கடமை என்று கூட சொல்லலாம். ஆனால் தர்மம் என்பது யாரும் கேட்காமல் அவருக்கே தெரியாமல் அவருக்கு செய்யக்கூடிய நன்மையாகும். இதுதான் புண்ணிய கணக்கில் சேரும். பசியால் வாடும் ஒருவனுக்கு தன் பசியை கூறி கேட்டால் அது தானம். அதுவே அவனது பசி அறிந்து அவன் கேட்காமலே அவனுக்கு உணவு அல்லது உதவி செய்வது தர்மமாகும். கிருஷ்ணர் பல தர்மங்களை செய்து ஈட்டிய கர்ணனின் புண்ணியங்களை தானமாக தான் பெற்றார். அதனால் கர்ணன் சாதாரண மனிதன் ஆனார். அதனால்தான் அவனின் உயிர் பிரிந்தது. இப்போது புரிகிறதா என ஈசன் கேட்டார். மேலும் ஈசன் கூறுகையில், கர்ணனின் மொத்த தானத்தையும் புண்ணியத்தையும் கிருஷ்ணர் தானமாக கேட்டுத்தான் வாங்கினாரே தவிர தர்மமாக பெறவில்லை. எல்லா புண்ணியங்களையும் தானமாக தாரை வார்த்து தந்த பிறகு கர்ணனும் ஒரு சாதாரண மனிதனானான். அதனாலேயே மரணம் அவனை எளிதாய் நெருங்கியது.
இப்போது புரிந்ததா எனக் கேட்க ஈசனை வணங்கி நின்ற சூரிய தேவன், தானமும் தர்மமும் பாவமும் புண்ணியமும் எல்லாமும் நீயே என்பதும் புரிந்தது என்கிறார். நாமும் புரிந்து கொள்வோம். கேட்டுக் கொடுப்பது தானம், கேட்காமல் அளிப்பது தர்மம். மேலும் சில சுவாரஸ்யமான தகவல்கள் உடன் மீண்டும் சந்திப்போம். உங்களுக்கு இந்த தொகுப்பு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். ஓம் சாய்ராம்.